அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்ன பாடம் பார்க்க போறோம்னா ஒலி குறியீடுகள் அறிமுகம். ஒலி குறியீடுகள்னா என்ன உங்களுக்கு தெரியும், நான் சொல்லித்தரேன் சரியா? ஒலி குறியீடுகள்னா ஒரு எழுத்து மேல ஒரு புள்ளி வச்ச எழுத்து வரும். இந்த புள்ளி வச்ச எழுத்துனா இந்த அந்த இக்குங்கிற எழுத்து மேல இந்த புள்ளியை எடுத்துட்டோம்னா ஆ சத்தம் வரும். என்ன வரும்? ஆ சத்தம் வரும். இந்த க இந்த இதை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சுட்டோம், நம்ம படிச்சிருக்கோம், ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா நல்லா பாருங்க. இந்த குறியீடு வந்தா நீ என்ன செய்யணும் அப்படின்னா வாய ஆ ஆ. அதே போல நாங்க பாருங்க, இப்படி வந்துச்சுன்னு சொன்னா இந்த குறியீடுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னா ஈ. இதை பார்த்து எப்படி சொல்லணும்? ஈ. இப்படி வந்து மேல ஒரு முட்டை வந்துச்சுன்னு சொன்னா இந்த எழுத்து இந்த குறியீடை பார்த்தோம்னா எப்படி சொல்லணும்னா ஈ ஈ. நல்லா பாருங்க. இந்த குறியீடை பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா ஏ ஏ ஏ. இந்த குறியீடை பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா ஏ ஏ ஏ. நல்லா பாருங்க, இந்த குறியீடை பார்த்தோம்னா என்ன ஞாபகம் வரணும்? திரும்ப ஒரு சொல்லி தர்றேன். ஆ இ ஈ ஏ ஏ ஏ ஏ ஈ ஈ ஆ. அது அதன் பிறகு இந்த குறியீடு வந்துச்சுன்னு சொன்னா இதுக்கு என்ன சத்தம் வரும்னு சொன்னா ஐ ஐ ஐ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்த இது பேர் ஒற்றை கொம்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஒற்றை கொம்பும் நல்லா கவனமா பாருங்க, இந்த ஒற்றை கொம்பும் இந்த துணைக்கால் சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்து வந்துச்சுன்னு சொன்னா நல்லா பாருங்க, இது சேர்ந்து ஒரு எழுத்துல வந்துச்சுன்னு சொன்னா இது எப்படி சொல்லணும்னா ஓ ஓ ஓ. அதே போல இந்த இரட்டை கொம்புன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இரட்டை கொம்பு இதனுடன் ஒரு துணைக்கால் சேர்ந்து இதுவும் ஒரே இடத்துல வந்துச்சுன்னு சொன்னா இதை எப்படி சொல்லணும்? ஓ ஓ. அதே போல இது பேர் ஒற்றை கொம்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இந்த குறியீடு சேர்ந்து வந்துச்சு, ரெண்டு சேர்ந்து வந்தா இதுக்கு பேரு ஔ ஔ ஔ. இதன் பிறகு இன்னும் ரெண்டே ரெண்டு சத்தம் மட்டும் நம்ம பாக்கி இருக்கு. அது எந்த சத்தம் அப்படின்னு சொன்னா இது பாருங்க, இப்படி ஒண்ணு வரும், இப்படி ஒண்ணு வரும். நல்லா பாருங்க. மூன்றாவது குறியீடு எப்படின்னா நல்லா பாருங்க, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரும். இந்த மூன்று குறியீடு வந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு ஊ சத்தம். என்ன சத்தம் வரும்? ஆ, ஊ சத்தம் வரும். இதே போல நல்லா பாருங்க, இப்படி வந்து இப்படி ஒண்ணு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, இப்படி வந்து இப்படி ஒண்ணு வரும். அதுக்கப்புறம் இப்படி போட்டு துணைக்கால் மாதிரி வரும். இந்த மூணு குறியீடும் சேர்ந்து வந்துச்சுன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? இதுக்கு வந்து ஊ சத்தம் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஆஹ் இது வந்து ஊ சத்தம். இது என்னது? ஊ சத்தம். இந்த மூணுக்குமே ஊ சத்தம் தான். இதுக்கு மூணுக்கும் ஊ சத்தம். சரியா? திரும்ப இருக்க பார்க்கலாமா? ஊ ஊ ஔ ஓ ஓ ஐ ஏ ஏ இ இ ஆ. நன்றி. வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
இந்த குறியீடு வந்தா ஆன்னு சொல்லணும்.
சரி சார்.
ஆ ஆ.
ஆ ஆ
இந்த குறியீடு வந்தா இ சத்தம் சொல்லணும்.
இ இ
இ இ இ.
இ இ
இந்த குறியீடு வந்தா ஈ சத்தம் சொல்லணும். ஈ
ஈ
ஈ ஈ.
ஈ ஈ
இந்த குறியீடு வந்தா ஏ சத்தம் சொல்லணும். ஏ
ஏ
ஏ
ஏ
ஏ.
ஏ
இந்த குறியீடு வந்தா ஏ சத்தம் சொல்லணும். ஏ ஏ ஏ.
ஏ ஏ ஏ
இந்த குறியீடு வந்தா ஐ சத்தம் சொல்லணும். ஐ ஐ ஐ.
ஐ ஐ ஐ
இந்த குறியீடு வந்தா ஓ சத்தம் சொல்லணும். ஓ ஓ
ஓ ஓ
ஓ.
ஓ.
இந்த குறியீடு வந்தா ஓ சத்தம் சொல்லணும். ஓ ஓ ஓ. இந்த குறியீடு வந்தா ஔ சத்தம் சொல்லணும். ஔ ஔ ஔ. இந்த குறியீடுகள் வந்தா ஊ சத்தம் சொல்லணும். ஊ ஊ ஊ. இந்த குறியீடுகள் வந்தா ஊ சத்தம் சொல்லணும். ஊ ஊ ஊ. மெய்யெழுத்துக்கள்ல புள்ளியை எடுத்துட்டா ஆ சத்தம் வரும். ஆ ஆ ஆ. இந்த எழுத்தோட இந்த குறியீடு சேரும் பொழுது ஆ சத்தத்துல முடியும். ஆ ஆ ஆ. ஒரு எழுத்தோட இந்த குறியீடு சேரும் பொழுது ஈ சத்தத்துல முடியும். ஈ ஈ ஈ. ஒரு எழுத்தோட இந்த குறியீடு சேரும் பொழுது ஈ சத்தத்துல முடியும். ஈ ஈ ஈ. ஒரு எழுத்தோட இந்த குறியீடு சேரும் பொழுது ஏ சத்தத்துல முடியும். ஏ ஏ ஏ. ஒரு எழுத்தோட இந்த குறியீடு சேரும் பொழுது ஏ சத்தத்துல முடியும். ஏ ஏ ஏ. ஒரு எழுத்தோட இந்த குறியீடு சேரும் பொழுது ஐ சத்தத்துல முடியும். ஐ ஐ ஐ. ஒரு எழுத்தோட இந்த ரெண்டு குறியீடுகள் சேரும் பொழுது ஓ சத்தத்துல முடியும். ஓ ஓ ஓ. ஒரு எழுத்தோட இந்த ரெண்டு குறியீடுகள் சேரும் பொழுது ஓ சத்தத்துல முடியும். ஓ ஓ ஓ. ஒரு எழுத்தோட இந்த ரெண்டு குறியீடுகள் சேரும் பொழுது ஔ சத்தத்துல முடியும். ஔ ஔ ஔ. ஒரு எழுத்தோட இந்த மூன்று குறியீடுகள் சேரும் பொழுது ஊ சத்தத்துல முடியும். ஊ ஊ ஊ. ஒரு எழுத்தோட இந்த மூன்று குறியீடுகள் சேரும் பொழுது ஊ சத்தத்துல முடியும். ஊ ஊ ஊ.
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 இந்த மையெழுத்து மேல இருக்கக்கூடிய புள்ளியை எடுத்து விட்டால் ஆ சத்தம் வரும். ஆ ஆ ஆ.
ஆ. ஆ. ஆ.
இந்த குறியீடுக்கு பெயர் துணைக்கால். இந்த துணைக்கால் வந்தா ஆ சத்தம் சொல்லணும். ஆ ஆ.
ஆ. ஆ.
இந்த குறியீடிற்கு பெயர் மேல் விலங்கு. மேல் விலங்கு வந்தால் ஈ சத்தம் சொல்லணும். ஈ ஈ.
இ. இ.
இந்த குறியீட்டிற்கு பெயர் மேல் விலங்கு சுழி. இந்த மேல் விலங்கு சுழி வந்தால் ஈ சத்தம் சொல்லணும். ஈ ஈ.
ஈ. ஈ.
இந்த குறியீட்டிற்கு பெயர் ஒற்றை கொம்பு. இந்த ஒற்றை கொம்பு வந்தால் ஏ சத்தம் சொல்லணும். ஏ ஏ.
ஏ. ஏ.
இந்த குறியீட்டிற்கு பெயர் இரட்டை கொம்பு. இந்த இரட்டை கொம்பு வந்தால் ஏ சத்தம் சொல்லணும். ஏ ஏ.
ஏ. ஏ.
இந்த குறியீட்டிற்கு பெயர் இணை கொம்பு அல்லது சங்கிலி கொம்பு. இந்த கொம்பு வந்தால் ஐ சத்தம் சொல்லணும். ஐ ஐ.
ஐ. ஐ.
ஒற்றை கொம்பும் துணைக்காலும் சேர்ந்து வந்தால் ஓ சத்தம் சொல்லணும். ஓ ஓ
ஓ. ஓ.
ஓ.
ஓ.
இரட்டை கொம்பும் துணைக்காலும் சேர்ந்து வந்தால் ஓ சத்தம் சொல்லணும். ஓ ஓ.
ஓ. ஓ.
ஒற்றை கொம்பும் கொம்பு காலும் சேர்ந்து வந்தால் ஔ சத்தம் சொல்லணும். ஔ
ஔ.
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 இறங்கு கீற்று கீழ்விலங்கு மடக்கு ஏறு கீற்று வந்தால் ஊ சத்தம் சொல்லணும். ஊ ஊ ஊ.
உ. உ. உ.
கீழ் இறங்கு கீற்று கீழ்விலங்கு சுழி கீழ்விலங்கு சுழி மடக்கு ஏறு கீற்று வந்தால் ஊ சத்தம் சொல்லணும். ஊ ஊ.
ஊ. ஊ.